Ayyanar Thunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா நடேசன்ட்ட வர்றாங்க. என்ன அங்கிள், என்னமோ வந்து பல்லவன் அம்மாவை நாங்கள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சி பேசிட்டே வந்துட்டோம் நானும் சோழனும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறாரு கோவமா. நீங்கள் தான் வந்து அவங்க இருக்கிற இடத்த சொல்ல மாட்டேன்றீங்க, ஆனால் அவங்கள போய் பார்த்து நாங்கள் பேசிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நடேசன் ரொம்பவே நிலா மேலே கோவப்படுறாரு. அவளை பற்றி நான் பேசாததுக்கு காரணம் இருக்குது, அது தெரியாமல் அவளை போய் பார்த்துட்டு வந்தோம்னு வேற சொல்கிற. எனக்கு இவ்வளோ நாளாக என்னை கேட்டிய, அவள் எங்கே இருக்கா எங்கே இருக்கான்னு எனக்கு சொல்ல தெரியாமையா? அவள் பேச்சே இந்த வீட்டில் எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் அவளை பற்றியே பேசாமல் இருந்தேன். ஆனால் நீ மீறியும் அவளை போய் தேடி கண்டுபிடிச்சி பேசிட்டு வந்தோம்னு வேற சொல்கிற. பல்லவன் அம்மாவை பற்றி பேசினாலே உங்களுக்கு இவ்வளோ ஆத்திரமும் கோபமும் வருதே, ஏன் அங்கிள்? மறுபடியும் சொல்கிறேன், அவளை பற்றி என்னட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு பிடிக்கலைன்னா பல்லவன் அம்மாவை வந்து பல்லவன் போய் பார்த்துட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்கிறாப்புல. இங்கே பாரு நிலா, உன் மேலே எனக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை வச்சுருக்கேன், அதை நீ கெடுத்துக்கிறாத. அவர் இப்படி கோவமாக பேசவும் நிலாவுக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதுக்கு இவர் இப்படி இப்போ கோவப்படுறாரு பல்லவன் அம்மாவை சொன்னதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரி, இவர்கிட்ட இருந்து உண்மையை வாங்கவே முடியாது. இங்கே பாருங்க அங்கிள், நீங்கள் ஒன்றும் எங்களோடையெல்லாம் வர வேணாம், அவங்கள நீங்கள் பார்க்கவும் வர வேணாம். ஆனால் நான் நாளைக்கு பல்லவனை கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மாவையும் பையனையும் நான் நேருக்கு நேராக சந்திக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உட்கார்ந்து இருந்தவர் படக்குன்னு கோபத்தோட எந்திரிக்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்ட்டு கோபமாக பேசுகிறாரு. என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னவும், ஆமாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ மறுபடியும் பல்லவனை கூட்டிகிட்டு போறேன் பல்லவனை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ அந்த சண்டாளி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கோபமாக கத்துறாரு. இப்போதான் சொன்னீங்க அவளை பற்றி பேசாதேன்னு. இங்கே பாருங்க அங்கிள், உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் பல்லவன் அம்மாவை பார்க்க வர வேணாம். ஆனால் பல்லவனுக்கு அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல, அதையே நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருக்கு கோவத்தை உண்டாக்குற மாதிரியே பேசுகிறாங்க நடேசனை. இல்லை நடேசன்ட்ட அப்படி ஒரு பேசுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அப்படியாவது அவர் உண்மையை சொல்லுவாரா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவர் வாயினால அதுக்கப்புறமும் அவர் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்பதான் நிலாவுக்கு ஒரு யோசனை தோணுது. பல்லவன் அம்மா இருக்கிற அட்ரஸை நம்ம யதார்த்தமாக சொல்கிற மாதிரி நடேசன்ட்ட சொன்னோம்னா எப்படியும் அந்த அம்மாவை தேடி இவர் போவார். அதுக்கப்புறம் இவருக்கு பின்னாடியே அவரை ஃபாலோ பண்ணி போய் என்னதான் இங்கே நடக்குதுன்றத நம்ம தள்ளி நின்று அதை வேடிக்கை பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு பண்ணிடுறாங்க நிலா. சரி அங்கிள், இப்போ நீங்கள் கோவமாக இருக்கீங்க, இப்போ நான் அவங்ககிட்ட அவங்கள பற்றி பேச விரும்பலை. ஆனால் அவங்க ரொம்ப தூரம்லாம் இல்லை, இந்த பக்கத்தில் தான் இருக்காங்க, இந்த அட்ரஸில் தான் இருக்காங்க அப்படின்னு பேச்சுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க நிலா.
நடேசனுக்கு அங்கே உட்காந்துருக்கவே மனசுல, சேரன் அம்மாவை நம்ம கொலையே பண்ணலை, ஆனால் அவளை கொன்னோம்னு நம்ம போய் ஜெயிலில் போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தோம். ஆனால் பல்லவன் அம்மாவை நம்ம என்னைக்கு கண்ணால் பார்க்குற நாள் கிடைக்குதோ அன்னைக்கு அவளை கொன்னுபிட்டு ஜெயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக நம்ம கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தோம். அவள் இருக்கிற அட்ரஸையும் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, அவளை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவத்தோட போறாரு பல்லவன் அம்மா இருக்கிற அட்ரஸை தேடி. அந்த நேரம் அங்கே பல்லவனுடைய அம்மா வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவரோட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. சண்டை போட்டு அந்த ஆளு அந்த அம்மாவை பிடிச்சி தள்ளிட்டு வேகமாக வெளியேறிறான் கோவத்தோட. இதை தள்ளி இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தவர் நடேசன் அதுக்கப்புறம் அவன் போனதுக்கப்புறம் போறாரு. பல்லவன் அம்மாவை பார்த்து கேட்குறாரு, ஏண்டி இன்னுமா நீ உயிரோட இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு திரும்பி பார்க்குறாங்க நடேசன். நடேசனை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க பல்லவன் அம்மா. அவங்களுக்கு பேச்சே வரலை. என்னடி என்னை பார்த்ததும் உனக்கு பேச்சு வரலையா? அது எப்படி வரும், எப்படி வரும் பேச்சு? ஏண்டி பத்தினி தெய்வமே, ஏண்டி பத்தினி மாதிரி எவ்வளவு வேஷம் போட்டுட்டு கடைசியில் எனக்கு எவ்வளோ பெரிய ஆப்ப வச்சுட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு தாண்டி இருந்தேன், என் கைக்கு நீ கிடைக்கல, உன்னை என்னைக்கு நான் கண்ணால் பார்க்குறேனோ உன்னை வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போகணும் தாண்டி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பலார்னு அறைகிறாரு. இன்னைக்கு உன்னை உயிரோட விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக கத்திக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து பார்க்குறாங்க, நடேசனை காணா. எங்கே போனார் அங்கிள்? ஒருவேளை நம்ம சொன்ன அட்ரஸுக்கு பல்லவன் அம்மாவை தேடி போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நினைக்கிறாங்க. இந்த சமயம் போனாதான் அங்கே என்ன நடக்குதுன்றத நம்மளால கேட்க முடியும், ஏன்னா இவர்கிட்ட இருந்து உண்மையை எப்பயுமே நம்மளால வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேக வேகமா வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வர்றாங்க. பல்லவன் அம்மா இருக்கிற இடத்துக்கே போறாங்க. அந்த சந்துக்குள்ள போய்கிட்டு இருக்கையில யதார்த்தமா பல்லவன் அங்கிட்டு இருந்து வர, என்ன இந்த சந்துக்குள்ள அண்ணி என்ன போறாங்க அப்படின்ட்டு நிலாவை பாத்துறாரு பல்லவன். சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வர்றாரு. அங்கே வந்தா பல்லவன் அம்மாவோட நடேசன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத அவரும் பாத்துறாரு. ஆனா பல்லவன் வந்ததை நிலா கவனிக்கல. நிலா என்னதான் பேசுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடியே நிலாவுக்கு பின்னாடியே பல்லவன் நிக்கிறாரு. ஏண்டி நன்றி கெட்ட நாயே, நாங்க சரக்கு இறக்க வரையில ஏதோ வந்து உங்க அம்மா கையினால தண்ணி வாங்கி குடிச்ச ஒரே காரணத்துக்காக உங்க அம்மா அனாதையா செத்து கிடக்கையில நான் தானடி எல்லா செலவையும் செலவழிச்சு தூக்கி போட்டேன். எதுக்கு தூக்கி போட்டேன்? நீ என்ன சொந்தமா பந்தமா, இல்லை உங்க அம்மா எனக்கு சொந்தமா? ஏதோ நாங்கள் அங்கே லோடு இறக்கிட்டு வரையில நாங்கள் அங்கனக்குள்ளதான் வந்து லாரியை நிப்பாட்டிட்டு உக்காந்துருப்போம். அந்த நேரம் உங்கள் அம்மா கையினால் நாங்கள் தண்ணி வாங்கி நான் குடிச்சிருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள் அம்மா செத்தன்னைக்கு உன் சொந்த பந்தங்கள்லாம் தூக்கி போட யோசிச்சாங்க. நான் அந்த அம்மா கையினால் தண்ணி வாங்கி குடிச்சேன்றதுக்காக உங்கள் அம்மாவை தூக்கி போட்டேன். அந்த சமயம் பார்த்து நீ நல்லவ மாதிரி பத்தினி வேஷம் போட்டு எனக்கு யாருமே இல்லை, இங்கே உள்ளவங்கெல்லாம் என் சொந்த பந்தம்லாம் என்னை அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்க, எனக்கு இருந்த சொந்தம் எங்கள் அம்மா ஒன்றே ஒன்று தான், அவங்களும் இறந்து போயிட்டாங்க. நான் போகிறதுக்கு இடம் இல்லை, என் சொந்த பந்தங்கள்லாம் என்னை பார்க்கவே மாட்டாங்க, தயவு செய்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு என்னை பார்த்து கேட்ட. நல்லவ மாதிரி நீ பத்தினி வேஷம் போடவும் நானுமே அதை நம்பி உன் கதையெல்லாம் கேட்க ஆரம்பித்தேன். நீ என்ன சொன்ன, இப்பயே என்னை உங்களோட கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொன்ன. எப்படி நான் உன்னைய கூட்டிகிட்டு போக முடியும்னு நான் நடந்த விஷயத்தை பூரா, எனக்கு 3 பிள்ளை இருக்குது, கல்யாணம் ஆகி ஏற்கனவே என் பொண்டாட்டி செத்து போனா அப்படின்னு நான் எல்லா விஷயத்தையுமே உன்னிட்ட மறைக்காம சொன்னேன். ஆனால் நீ பத்தினி மாதிரி வேஷம் போட்டு என்னட்ட உங்கள் குடும்பத்தில் நடந்த விஷயத்த பூரா என்னைய உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நினச்சி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. இந்த குணமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு 3 பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, என்னைய நீங்கள் கல்யாணம் பண்ணி என்னைய கூட்டிகிட்டு போயிருங்க, நான் உங்கள் பிள்ளைகளுக்கு தாய்க்கு தாயாக இருக்கேன்னு நீ சொன்ன. உன் பேச்ச அப்போ நீ பேசின பேச்சில் நான் உண்மையிலே உன்னைய நல்லவன்னு நினச்சி நம்பிட்டேன். இதில் இன்னொன்று சொன்ன பாரு, என்னை இப்படியே கூட்டிகிட்டு போனீங்கன்னா இங்கே உள்ள 10 சாதிசனம் என்னை தப்பாக எடுக்கும், கழுத்தில் தாலியை கட்டி கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னேன். இந்த அளவுக்கு இவ்வளோ ஒரு நல்ல பொண்ணாக இருக்கான்னு நினச்சி உன் கழுத்துலையும் தாலி கட்டி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் ஏற்கனவே நீ இன்னொருத்தன்ட்ட கெட்டு போயிட்டு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னைய ஒரு பகடக்காயாக என்னைய வந்து பயன்படுத்திக்கிட்டேன்றது அதுக்கப்புறம் தாண்டி எனக்கு தெரிய வந்துச்சு. எங்கே அந்த உண்மையை தெரிஞ்சால் உன்னைய கொன்று விடுவேன்னு சொல்லி தனடி பெத்த பிள்ளையும் விட்டுப்புட்டு ஓடுன வீட்டை விட்டு அப்படியே தொலைஞ்சிருக்க வேண்டியதானடி, எதுக்குடி இந்த சென்னைக்கு வந்த? ஏண்டி நான் வரமுன்னா உன்னைய ஒருத்தன் அடிச்சு போட்டு போனானே, அவனை புருஷன் தான் நீ சொல்லிக்கிட்டு இருந்த, நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன், இவன் எத்தனாவது புருஷன் உனக்கு அப்படின்னு சொல்லி இவர் மறுபடியும் ஓங்கிட்டு இனிமே உன்னை உயிரோட விடமாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதையோ கட்டையை தூக்கி அந்த அம்மாவை அடிக்க போறாரு. அந்த நேரம் பார்த்து இனிமே இவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து அந்த கட்டையை பிடுங்கி போட்டுறாங்க நிலா. அதை கொஞ்சம் கூட நடேசன் எதிர்பார்க்கல. அப்ப என்னங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இங்க, அதுக்காக இந்த அம்மாவை கொண்டு விட்டு மறுபடியும் இங்கே ஜெயிலுக்கு போக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கட்டையை பிடுங்கி கீழே போடுறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பல்லவன் அழுக ஆரம்பிச்சிடாரு. ச்சே, இந்த மனுஷனை போய் நம்ம தப்பா நினைச்சிருக்கமே, நம்மளை இன்ன வரையும் நம்மளை பெத்த பிள்ளையாட்டமே நினைச்சிருக்காரு, நம்ம தான் சொல்லப்போனா தப்பானவங்களுக்கு பிறந்திருக்கோம், இப்படி ஒரு தாய்க்கு பிறந்துட்டு இந்த தாயை போய் நம்ம பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இவ்வளவு நாளா அவரு ஒரு நாள் கூட வேற்று பிள்ளையா நம்மளை நினைச்சதில்ல, அவரு பிள்ளையாதான் நினைச்சிருக்காரு. இப்படியாப்பட்ட மனுஷனை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடாரு. இந்த கேடுகெட்ட பொம்பளையவா நம்ம பார்க்கணும்னு நினைச்சோம் அப்படின்ட்டு ரொம்பவே கொதிச்சு போய் நிற்கிறாரு பல்லவன்.